வணக்கம். நம்ம இந்த காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னர்களோட இறுதி கட்டத்துல இருந்த அரசர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்களோட பேர்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் குலசேகரன், சடையவர்மன் சுந்தரபாண்டியன், சடையவர்மன் குலசேகரன், முதலாம் மாறவர்மன், இரண்டாம் மாறவர்மன் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட பேர் எல்லாமே மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல யாரு முதல்ல, யாரு இரண்டாவது, யாரு மாறவர்மன், யாரு சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில குழப்பங்கள்லாம் நமக்கு எழுந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரு தான் கடைசி அரசராக இருந்திருக்காரு. எதனால இவர் கடைசி அரசன் ஆனாரு, இதுக்கப்புறம் ஏன் இந்த ஆட்சி நீடிக்கல அப்படிங்கிறத பத்தி தெளிவா அந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். இந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் இவரோட அப்பா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இவரோட ஆட்சியின் கீழ் எந்தெந்த பகுதியெல்லாம் இருந்துச்சோ அதை அப்படியே இவர் என்ன பண்றாரு, தொடர்ந்து இவரும் ஆண்டுகிட்டே வர்றாரு. எதிரிகளுக்கு எந்த ஒரு பகுதியுமே இவர் விட்டு கொடுக்காம எல்லா பகுதியுமே ஆட்கொண்டு இவரை ஆண்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதனால இவருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்மண்டலமும் கொண்டருளிய குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரும் இவருக்கு வருது. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாரு, இங்க இருந்து போய் கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியும் இவர் கைப்பற்றுறாரு. அதனால இவருக்கு கொல்லம் கொண்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பேரும் வருது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி, அது மட்டும் இல்லாம இலங்கையில இருக்கக்கூடிய ஈழப்பகுதி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பகுதிகளை தன்னகத்தே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மூன்றாம் ராஜேந்திரன், அப்புறம் போசால அரசு, இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, இவரை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக வர்றாங்க. அப்படி எதிர்த்து மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடிச்சு அந்த போசால அரசரோட ஆட்சியை தமிழ்நாட்டுல இல்லாம பண்ணிட்டு தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆட்சிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் சோழர்கள் ஆண்டுட்டு இருந்த பகுதி, சேரர்கள் ஆண்டுட்டு இருந்த பகுதி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த பாண்டிய மன்னன் வந்து தொடர்ந்து ஆண்டுகிட்டே இருக்காங்க. நம்ம எல்லாருமே சோழர்களை பத்தி நிறைய இடங்கள்ல நிறைய விதமா பெருமையா பேசிட்டு இருப்போம். ஆனா எந்த காலத்திலையுமே சோழர்களுக்கு ஒரு மிக பெரிய எதிரியா யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். நிறைய முறை சோழ தேசத்தை நிறைய இடங்கள்ல பாண்டியர்களும் கைப்பற்றி இருக்காங்க. இந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா மொத்தமாவே சோழ நாட்டையும் கைப்பற்றிட்டாரு, சேர நாட்டையும் கைப்பற்றி ஆட்சியின் கீழ் கொண்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ஈழ நாடு, இலங்கையில இருக்கக்கூடிய ஈழ நாடையுமே இவர் கைப்பற்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஈழ நாட்டை கைப்பற்றுறதுக்கு இவர் என்ன பண்றாரு, ஒருத்தர் அனுப்பி வைக்கிறார், படை தளபதி. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரிய சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆரிய சக்கரவர்த்தின்னு இவருக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிற தெளிவான விளக்கம் இல்லை. ஆனா நமக்கு என்ன தோணுது, இவரோட பேர்லயே அந்த அர்த்தம் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி நெடுஞ்செழிய பாண்டியனுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆரியர்களை இவரும் வென்று இருக்கணும். அதனாலதான் இவருக்கு ஆரிய சக்கரவர்த்தி அப்படிங்கிற பேர் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இவரோட தலைமையில ஒரு படை என்ன ஆகுது, ஈழ நாட்டுக்கு போகுது. ஈழ நாட்டுல அங்க இருக்கக்கூடிய மன்னர்களை தோற்கடிச்சு அங்க இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க புனிதமா வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தரோட பல்ல அங்க புனிதமா வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த பல்லை இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்து எடுத்துட்டு வந்துடுறாரு தமிழ்நாட்டுக்கு. எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து நிறைய டைம் போர் பண்ணி பாக்குறாங்க, இந்த பல்லை எப்படியோ திரும்பி வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு புத்தரோட பல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா கருதி அதை ஒரு சாமியா வழிபட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட உடனே இவங்க எடுத்துட்டு கொண்டு போயிட்டாங்களே, திருப்பி கொண்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல போர் பண்ண நினைக்கிறாங்க. போர் செஞ்சு ஜெயிக்கவே முடிய மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நட்புறவு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூன்றாம் பராக்கிரம பாகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் வந்து நம்ம குலசேகர பாண்டியன் கிட்ட ஒரு நட்புறவா இருக்காரு. நட்புறவா இருந்துதான் பேசி அதை அங்கிருந்து வாங்கிட்டு போறாரு அந்த புத்தரோட பல்லு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி இலங்கையிலுமே இவங்களோட ஆட்சி என்பது பரவி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பயணிகள் நிறைய பேர் இங்க வந்து இந்த யுவாங் சுவாங் அப்படிங்கிற மாதிரி நிறைய பயணிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து இந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியனோட ஆட்சியும் சரி, இங்க இருக்கக்கூடிய கோயில் சிற்பங்கள் செல்வங்கள் எல்லாத்தையுமே மிக சிறப்பா பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அவரோட ஆட்சி என்பது மிக சிறப்பா இருந்திருக்கு. எந்த காலகட்டத்துல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1268ல இருந்து 1311 வரைக்கும் இவரோட ஆட்சி காலம் நெடுங்காலமா நீண்டு நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு பின்னாடி ஆட்சிக்கு வர வேண்டியது இவங்க மகன்கள் தானே. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தரபாண்டியன், இன்னொருத்தர் பேர் வீரபாண்டியன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்கு வந்து அடுத்த ஆட்சி அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்துருது. அதாவது வாரிசு உரிமை போர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு போர் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்துடுது. அதனால என்ன பண்றாங்க, இவங்க வெவ்வேறு அரசர்களோட உதவியை நாடி போறாங்க. அப்படி இவங்க உதவியை நாடி போனதுக்கு அப்புறம் போர் நடத்தி ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இவங்களை அடிமைப்படுத்திட்டு இவங்க உதவி கேட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த நாட்டை கைப்பற்றிடுறாங்க. அப்ப குலசேகர பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட ஆட்சி காலத்துல வீழ்ச்சி என்பது நடக்கல. அவங்க மகன்கள் இந்த மாதிரியான ஒரு போட்டி போர் நடந்ததுனாலதான் அந்த ஆட்சி என்பது வீழ்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்நியர்களோட கட்டுப்பாட்டின் கீழ் வந்துருச்சு. இந்த பாண்டியர்களோட இறுதி கட்ட அரசர் யாரு, அதுக்கப்புறம் இவங்க வம்சாவளி என்ன அப்படின்னு சொல்லி அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம ஒரு சில விஷயங்களை தேடி படிச்சோம். ஆனா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அவர்களோட மகனான வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் இவங்க வரைக்கும் தான் அந்த தகவல் இருக்கு.
அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் புத்தகத்திலேயோ இல்லை கூகுள்லயோ சர்ச் பண்ணி பார்த்தா நமக்கு செய்திகள் பரவலாக கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த காலத்துக்கே போனாதான் அந்த இடத்துல அவங்களுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தது யாரு, அவங்களுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தது யாரு, இப்ப அந்த பாண்டிய மன்னர்களோட வாரிசுகள் வழித்தோன்றல்கள் எந்த இடத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் நமக்கு அப்பதான் தெரிய வரும். அது வரைக்கும் இந்த வழித்தோன்றல்கள், இந்த பாண்டிய மன்னர்கள் யாரு, இப்ப எந்த இடத்துல அவங்களோட வாரிசுகள் இருக்காங்க, ஒருவேளை போர்ல அவங்க கொல்லப்பட்டு விட்டார்களா அப்படிங்கறது எல்லாத்தையுமே தேடி படிக்கிறப்பதான் நமக்கு தெரிய வரும். அதை வந்து நம்ம தொடர்ந்து தேடி படிக்க போகலாம். இந்த காணொலியை பத்தினா உங்க கருத்து என்ன, அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.